வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு குரு பரிகார தலமான திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி உண்டு. அதன்படி குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது வழக்கம். இதனால் அவரவர் ராசிக்கேற்ப பலன்கள் ஏற்படும். இதேபோல் இந்த ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாலை 5:19 மணிக்கு பிரவேசிக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலில் நவகிரக குரு பகவான் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். வசிஷ்டேஸ்வருக்கும் அம்பாளுக்கும் இடையில் தனி சன்னதியில் தனி விமானத்துடன் ராஜகுருவாக நின்ற குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பட்டு வஸ்திரம், நவதானியங்கள், பழங்கள் கொண்டு சிறப்பு யாகசாலை செய்யப்பட்டன. முன்னதாக குரு பகவானுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, கரும்புச்சாறு உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித நீர் கடம் புறப்பாடு நடைபெற்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட குரு பகவானுக்கு சரியாக 5:19 மணிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியவர்களுக்காக திட்டை கோவிலில் வரும் 6ஆம் தேதியன்று ஏகதின லட்சார்ச்சனையும் 7, 8 ஆம் தேதிகளில் பரிகார ஹோமமும் நடைபெறுகிறது. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கோகனட் சிட்டி இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கம் சார்பில் பேராவூரணி சரவணா கேட்டரிங் உரிமையாளரும் சங்க உறுப்பினருமான AM Saravanan இணைந்து பேராவூரணி பேரூராட்சி துப்புரவு தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதியம் அசைவ உணவு வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைவர் SA Dakshinamoorthy, சாசன தலைவர் M Neelakandan, மண்டல ஒருங்கிணைப்பாளர் S Pandiarajan, சாசன பொருளாளர் மைதீன் பிச்சை, இரண்டாம் இணைத் தலைவர் ராஜ்குமார், AM Saravanan, Venkatesan, Ramachandran, RV Ravi, G Pradesh, Perumal உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உழைப்பாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் பட்டுக்கோட்டை நகர வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அனைத்து சங்க தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்து மே தின பேரணியை நடத்தினர். பேண்ட் வாத்தியம் முழங்க பேருந்து நிலையம் பெரியார் சிலையிலிருந்து புறப்பட்ட மே தின பேரணியை பட்டுக்கோட்டை பெண் வருவாய் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ தொடங்கி வைத்து பேரணியில் நடந்து சென்றார். மே தின பேரணி பழனியப்பன் தெரு, மணிக்கூண்டு, பெரிய தெரு, பெரிய கடைத்தெரு, மார்க்கெட்டு வழியாக அறந்தாங்கி ரோடு முக்கம் காந்தி சிலை அருகில் முடிவடைந்தது. பேரணியில் ஆட்டோவுடன் ஆட்டோ தொழிலாளர்கள், அனைத்து சங்க தொழிலாளர்கள், மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே பண்டாரவாடை கிரசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 37ஆம் வருடம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பட்டிமன்ற பேச்சாளரும் பேராசிரியருமான சன் டிவி மற்றும் விஜய் டிவியின் புகழ் முத்துலட்சுமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பள்ளியின் 12ஆம் வகுப்பு ஆசிரியர்கள் வளையோசை பாடலை மேடையில் பாடி பாடகி லதா மங்கேஷ்கருக்கே டப் கொடுத்து அசத்தினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பள்ளியின் அலுவலக ஊழியர்கள், ஆசிரியர், ஆசிரியைகள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஜமாத்தார்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே நெசவாளர் காலனி என்ற இடத்தில் கரூரிலிருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி சென்ற காரும், பவானிசாகர் நெசவாளர் காலனி அருகே தனியார் உணவகத்திலிருந்து சேலம் நோக்கி வந்த காரும் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் மேட்டுப்பாளையம் நோக்கி சென்ற காரில் பயணம் செய்த சிறுமுகை ஜடையம்பாளையத்தைச் சேர்ந்த முருகன், அவரது மனைவி ரஞ்சிதா, மகன் 8 வயது அபிஷேக், மகள் 7 வயது நிதிஷா உள்ளிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பலியானார்கள். தனியார் உணவகத்திலிருந்து சேலம் நோக்கி வந்த சொகுசு காரை ஓட்டி வந்த அக்ஷரா மோகன், சுஜித், விஷால், பத்ரி உள்ளிட்ட மூவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்து போன 4 பேரின் உடல்கள் உடற்கூறு ஆய்விற்காக சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து பவானிசாகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.